நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு வழிபாடு செஞ்சாங்கன்னா வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்பாங்க. இன்னும் சிலராக பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய வழக்கத்தை வச்சுருப்பாங்க. இப்படி தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலமாக அவங்க நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தீபம் ஏற்றியும் அவர்கள் நினைத்த காரியம் நடக்கவில்லை என்ற வருத்தம் தேவையில்லைங்க. அப்படிப்பட்டவங்க எந்த முறையில் தீபம் ஏற்ற வேணும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபமேற்றி வழிபாடு செஞ்சும் எந்த விதமான மாற்றமும் எங்களுடைய வாழ்க்கையில் இல்லை அப்படின்னு வருத்தப்படக்கூடியவங்க இந்த முறையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபடுங்க. அதற்குரிய பலன் முழுமையாக கிடைக்குங்க. தெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடிய ஒவ்வொருவருமே கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரே வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றுவது தாங்க. தீபத்தில் அனைத்து விதமான தெய்வங்களும் எழுந்தருள்வாங்க அப்படின்னும் எந்த தெய்வத்தை வேணும்னாலும் அந்த தீபத்தில் நம்ம அமரச் செய்யலாம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த தீபம் ஒவ்வொருவருடைய வீட்டிலும் காலையிலும் மாலை நேரத்தில் எரிய விடுவதன் மூலமாக லக்ஷ்மி கடாட்சகமானது நம்ம வீட்டில் எப்பொழுதுமே நிறைந்திருக்குங்க. அதுலேயும் குறிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரம் என்று சொல்லக்கூடிய அதிகாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையிலான நேரத்தில் நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படி தீபம் ஏற்றும் போது நம்ம செய்ய வேண்டிய சில முக்கியமான காரியங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. எந்த ஒரு தீபத்தை நம்ம ஏற்றுவதாக இருந்தாலும் சரிங்க, அந்த தீபத்தில் கொஞ்சமாக தங்க நாணயம் போட வேணுங்க. ஒரு சின்ன இல்லைன்னா வெள்ளி நாணயமாவது போட வேணும். ஒரு சிறிய அளவில் செம்பு நாணயம் இவை மூன்றையும் போட்டு நம்ம தீபம் ஏற்ற வேணுங்க. அப்பொழுதுதான் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. வாரம் ஒரு முறை விளக்க சுத்தம் செய்யும் போது இந்த மூன்று நாணயங்களையுமே சுத்தம் செய்து மறுபடியும் விளக்கில் போட்டு நம்ம தீபம் ஏற்ற வேணுங்க. நாணயத்திற்கு பதிலாக நகைகளாக இருந்தாலும் சரிங்க, அதை போட்டு கூட நம்ம தீபம் ஏற்றலாம். நம்ம வெள்ளி விளக்கில் தீபம் ஏற்றும் போது இவற்றை போட வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாதுங்க. அடுத்ததான் நம்ம தீபம் ஏற்றும் போது இந்த ஸ்லோகத்தை முழு மனதோடு அர்த்தார்த்தமாக சொல்லி நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா அந்த தீபத்திற்குரிய பலனானது நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. மேலுமே நம்ம எதை நினைத்து தீபம் ஏற்றமோ அதை அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எதையும் நினைக்காமல் கூட இந்த ஸ்லோகத்தை சொல்லி நம்ம தீபம் ஏற்றலாம் அப்படின்னாலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க.
பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மட்டும் இல்லைங்க, எப்போதெல்லாம் நீங்கள் தீபம் ஏற்றுறீங்களோ, எத்தனை தீபம் ஏற்றுறீங்களோ அப்போது எல்லாமே இந்த ஸ்லோகத்தை சொல்லி நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது நல்ல பலனானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா, சுபம் பவது கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பதம் சத்ரு புத்தி விநாசயா தீப ஜோதி நமஸ்தே என்ற எளிமையான இந்த ஸ்லோகத்தை முழு மனதோடு ஒரு முறை சொல்லிவிட்ட பிறகு தீபம் ஏற்றுவது மூலமாக அந்த தீபத்தில் இருக்கக்கூடிய தீபலட்சுமி நமக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் அருள்வாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வேண்டிய அனைத்துமே கிடைக்கும், நம்ம நினைத்த காரியம் நிறைவேறும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எழுந்திருச்சு பூஜைகள் செய்வது, மந்திர ஜபம் செய்வது, தியான பயிற்சியில் நம்ம ஈடுபடுவது ரொம்பவே உயர்வான விசேஷமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. தினமும் அதிகாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது வரையிலான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு குளித்து விட்டு வீட்டில் விளக்கேற்றி நம்ம என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது அப்படியே நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எழுந்திருச்சு குளித்து விட்டு வீட்டில் விளக்கேற்றுவது ரொம்பவே அதிர்ஷ்டமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எழுந்திருச்சு நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் பல மடங்கு அதிகப்படியான பலனை பெற்றுக் கொடுக்குங்க. பிரம்ம முகூர்த்த வேளையில் எந்திரிச்சு குளித்து விட்டு வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டோம்னா அவர்களுடைய வீட்டில் செல்வ வளம் பெருகும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த நேரத்தில் விளக்கு ஏற்றுபவங்களுக்கு தேவர்களுடைய ஆசீர்வாதமும் தெய்வங்களுடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தோம்னா நிறைய பேரோட வாழ்க்கையில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுத்த நேரமாகவும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரமானது சொல்லப்படுதுங்க. பிரம்ம முகூர்த்தம் என்பது ரொம்பவே சக்தி வாய்ந்த உன்னதமான நேரமாகுங்க. மொத்தம் இருக்கக்கூடிய அறுபத்தி நாலு முகூர்த்தங்களில் முதன்மையான முகூர்த்த நேரமாக சொல்லக்கூடியது இந்த பிரம்ம முகூர்த்த நேரந்தாங்க. இது பிரம்ம தேவருக்குரிய நேரமாகவும் அனைத்து தெய்வ சக்திகளும் ஒன்றிணையக்கூடிய நேரமாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே அதனுடைய பலன் பல மடங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த நேரத்தில் மிக எளிமையான வழிபாட்டை தொடர்ந்து நம்ம செய்வது வந்தோம் அப்படின்னா நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த வேண்டுதலானது நிச்சயமாக நிறைவேறுங்க. வாழ்க்கை, தொழில் போன்றவற்றில் வளர்ச்சி ஏற்படுங்க. நம்முடைய வாழ்க்கையில் சுபிட்சம் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. தினமும் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு குளித்து விட்டு வீட்டில் விளக்கேற்ற வேணுங்க. தலைக்கு குளித்து விட்டு விளக்கேற்றுவது இன்னுமே சிறப்பானதாக சொல்லப்படுது. அப்படி தலைக்கு குளிக்க முடியாதவங்க உடலுக்கு மட்டும் குளித்து விட்டு மஞ்சள் நீரை தலையில் தெளித்து கொண்டு நீங்கள் விளக்கேற்றலாங்க. அதே போல் அறுபது வயதிற்கு அதிகமாக இருக்கக்கூடியவங்க முகங்களை மட்டும் கழுவி விட்டு கூட நீங்கள் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றலாங்க. ஆனால் நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக குளித்து விட்டு விளக்கேற்ற வேணுங்க. பூஜை அறையில் ஏற்றக்கூடிய விளக்கோடு அகல் விளக்குகள் எத்தனை வேணும்னாலும் நீங்கள் ஏற்றலாங்க. வீட்டு நிலைவாசல்ல அதிகாலையில் விளக்கேற்றி வைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாக சொல்லப்படுது.
ஒரு விரிப்பை விரித்து வைத்து அதன் மீது நீங்கள் உட்கார்ந்து முதல்ல தட்சிணாமூர்த்தியை வணங்க வேணுங்க. அவருக்குரிய ஸ்லோகங்களை நீங்கள் பதினோரு முறை சொல்ல வேணும். விளக்கு ஏற்றும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை மூணு முறை சொல்லி நீங்கள் விளக்கேற்ற வேணுங்க. இந்த மந்திரங்களை சொல்லிவிட்டு திருமணம், குழந்தை, வேலை, படிப்பு, பொருளாதார பிரச்சனை என எந்த காரியம் கைகூட வேணும்னாலும் சரிங்க, அதை மனதார நினைத்து கொண்டு வேண்டிக் கொண்டு இப்படி தொடர்ந்து தினமும் விளக்கேற்றி மந்திரங்களை சொல்லி வேண்டிட்டு வந்தீங்கன்னா ஒரே வாரத்திலேயே உங்களுடைய வேண்டுதல்களானது நிறைவேறுவதற்கான வழிகளும் பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பிரம்ம காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுவதை உங்களால் பார்க்க முடியுங்க. மேலுமே படைத்தல், காத்தல், அழித்தல் என மூன்று தொழில்களையும் செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவனை குறிப்பிடும்போது மும்மூர்த்திகள் என்று தாங்க அழைப்போம். இவர்களில் விஷ்ணு வழிபாடும் சிவ வழிபாடும் உலகம் முழுவதும் ஓங்கி இருந்தாலும் முகூர்த்தம் என சுப காரியங்கள் செய்ய உகந்த நேரத்தை மட்டும் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு தாங்க சொல்கிறோம். பிரம்ம முகூர்த்தத்துக்கு என்று தனியாக வழிபாடு கிடையாது அப்படின்னாலும் கூட நல்ல காரியங்கள் செய்ய மிக உகந்த நேரமாக இந்த பிரம்ம முகூர்த்த நேரமானது சொல்லப்படுது. அதே சமயத்தில் விஷ்ணு மூர்த்தம் அப்படின்னும் சிவமூர்த்தம் அப்படின்னும் சொல்லுவது இல்லைங்க. இந்த நேரம் அனைத்து விதமான சுப காரியங்கள் செய்வதற்கு உகந்த காலமாகவும் சொல்லப்படுதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு, படிப்பு, தியானம் என எதை செஞ்சாலும் அதற்கான முழு பலனும் நமக்கு அப்படியே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒவ்வொரு கிழமையிலும் ஒவ்வொரு தெய்வத்தை நினைத்து வழிபட்டோம்னா பல விதமான பலன்கள் நம்முடைய வாழ்க்கையில கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஞாயிற்றுக்கிழமை நாளில் நான் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் அகல் விளக்கு ஏற்றி சத்திய நாராயணா பூஜை செய்து பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா பித்ரு தோஷம், முப்பிறவி கர்ம வினைகள், பாவங்கள், கிரக தோஷங்கள் அனைத்துமே விலகிவிடுங்க. திங்கட்கிழமை நாளில் அகல் விளக்கை ஏற்றி அம்பிகையை வழிபட்டுட்டு வ வந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பயங்களும் நீங்கி விடுங்க, அறிவு அதிகமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம பஞ்சலோக விளக்கேற்றி கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்வதும் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வந்தோம்னா தீராத நோய் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்த்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் கண் திருஷ்டி, பீடை, செய்வினை கோளாறுகள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. புதன்கிழமை நாளில் நம்ம குத்து விளக்கை ஏற்றி துளசி மாலை சாற்றி விஷ்ணு சகஸ்கார நாமத்தை பாராயணம் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கிருஷ்ணரை வழிபட்டுட்டு வந்தோம்னா குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு விரைவில் குழந்தை பாக்கியமானது கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், சகல கலைகளும் சித்தியாகும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. வியாழக்கிழமை நாளில் அகல்ல நெய் விளக்கேற்றி சித்தர்கள், மகான்கள், குல தெய்வத்தை வழிபட்டுட்டு வந்தோன்னா சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் விளக்கேற்றி கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்ம வீட்டில் செல்வ வளமானது பெருகுங்க. கடன் தொல்லைகள் அனைத்துமே விலகி விடுங்க. அஷ்டலட்சுமிகள் நம்முடைய வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. சனிக்கிழமை நாளில் நல்லெண்ணெய் விட்டு அகல் விளக்கு ஏற்றி ஸ்ரீ ருத்ர மந்திரத்தை பாராயணம் செய்து சிவபெருமானை வழிபட்டுட்டு வந்தோம்னா சனி தோஷத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே விலகிவிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.